Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஹெல்த்தியான TRADITIONAL SWEET suzhiyam தாங்க செய்ய போகிறோம். இது ஒரு இடத்துல சுழியம் சொல்லுவாங்க, சுசியம் சொல்லுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. இது பாட்டி காலத்து ஸ்வீட் ரெசிபி. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப்பு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, பச்சை அரிசி. இதை தண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இதை பிளேட்டை போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். நான் பச்சை பயிறு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. தண்ணி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம இட்லி தட்டை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த இட்லி பாத்திரத்தை மூடி வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரிசி நல்லா ஊறு வந்துருச்சு பாருங்கள். அரிசி உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இது மைதாவில் தாங்க செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் தாங்க நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக கூட இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்சி சாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் இருக்குங்க இது. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. மாவு இந்த மாதிரி கோட்டாக இருக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துருங்க, மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப்பு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை. கால் கப்பு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பாலாக பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே போலவே எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம செய்துக்கலாம். மாவில் சேர்த்துருங்க. ஒரு ஒரு உருண்டையாக சேர்த்துக்கோங்க. இதை மாவு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நான் பேனில் எண்ணெய் சேர்த்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வரட்டுங்க, நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே செஞ்சாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான சுஷியும் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக செஞ்சிடலாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்குக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள், ஜூஸியாக. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.